எல்லாருக்கும் நமஸ்காரம். மகான்களின் வாழ்க்கை பயணம் பகுதியில் சேஷாத்ரி சுவாமிகளோட வாழ்க்கை வரலாறு பார்த்துட்டு இருக்கோம். சேஷாத்ரி சுவாமிகள் யாருக்கு எப்படியெல்லாம் அனுகிரகம் பண்ணியிருக்கா அப்படின்றத தொடர்ந்து இந்த பகுதியில் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஆயிரக்கணக்கான லீலைகள், லட்சக்கணக்கான அனுகிரகங்கள் வார்த்தைகளால் சொல்லி மாளாது. அந்த அளவுக்கு சேஷாத்ரி சுவாமிகள் இன்றைக்கும் எல்லாருக்கும் அனுகிரகம் பண்ணிட்டு தான் இருக்கார். அந்த மாதிரி அவரோட அனுகிரகத்தில் நடந்த ஒரு சம்பவம் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக புராதனமான பிரபல கோவில்களில் பிரம்மோற்சவத்தில் தேர் புறப்பாடு அப்படின்னா அது ஒரு சாதாரணமான காரியமே கிடையாது. தேர் புறப்பாடு ஆகிறது அவ்வளவு ஒரு பிரம்ம பிரயத்தனம். அதுவும் திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் பிரம்மோற்சவம் அப்படின்னா கேட்கணுமா? அம்பாளோட தேர் புறப்பட்டெடுத்து நிறைய பக்தர்கள், ஆயிரக்கணக்கான பக்தர்கள் அந்த தேரை இழுத்துண்டு போனா. அந்த காலத்துலலாம் தெருவுலலாம் தார் ரோடே கிடையாதே, வெறும் மண் தரை தானே. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் ஒன்றா சேர்ந்து கை கோர்த்து இழுத்தப்போ அந்த தேர் வந்து நகர்ந்துட்டு போயிட்டே இருந்தது. திடீர்னு எப்படியோ ஒரு பள்ளத்தில் ஒரு சக்கரம் இறங்கி தேர் நில குலைஞ்சி நின்றுடுத்து. ஒரு சக்கரம் மட்டும் பள்ளத்தில் மாட்டின்டுடுத்து. மணிக்கணக்காக அங்கே இருக்கிற பக்தர்கள் தேர் இழுத்தவா எல்லாரும் போராடுறா தேரை வெளியில் கொண்டு வர்றதுக்கு. அந்த சக்கரம் வெளியில் வரவே இல்லை. எவ்வளோ பேர் பிரயாசம் பண்ணி பார்க்குறா, தேர் அசையவே இல்லை. ரொம்ப வகையாக அது வந்து பள்ளத்தில் மாட்டிண்டு ஆழ்ந்து போயிடுத்து. என்ன பண்ணுறதுன்னே புரியல. எங்கே தான் இருந்தாரோ சேஷாத்ரி சுவாமிகள் தெரியாது. அவருக்கு இதெல்லாம் எப்படி தெரிஞ்சுதோ அதுவும் தெரியாது. எங்கிருந்தோ கடகடகடன் வேக வேகமாக ஓடி வந்தார் சேஷாத்ரி சுவாமிகள். அங்கே இருந்த மக்கள் கூட்டத்தை கையாலே தள்ளிண்டு நேராக உள்ளே வந்தார். தேர் மாட்டின்னு இருந்தது பாருங்கோ, அந்த பள்ளத்தில் இறங்கிட்டார். தேர் சக்கரத்தை தன்னோட கைகளால் அங்கேயும் எங்கேயும் தடவி கொடுத்தார். அதோட என்னமோ பேசினா மாதிரி ஏதோ பேசினார். அதுக்கப்புறம் பள்ளத்துலேருந்து ஏறி வெளியில் வந்துட்டார். தேர் வடத்தை கையால் பிடிச்சு இழுத்தார். அவர் பிடிச்சி இழுக்கிறார் அப்படின்றத பார்த்த உடனே அங்கே இருக்க பக்தர்கள் கூட்டம் அவ எல்லாரும் சேர்ந்து சேஷாத்ரி சுவாமிகளோட அந்த தேரை இழுக்க ஆரம்பிச்சா வடம் பிடிச்சு. என்ன ஒரு ஆச்சரியம் பாருங்கோ, அந்த தேர் பள்ளத்திலிருந்து அப்படியே லாவகமாக வெளியில வந்தது.
எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல், எந்த ஒரு சேதமும் இல்லாமல், எப்படி இப்போது மவுண்ட் ரோட்டில் அப்படியே கார் ஜம்முன்னு போகுமே, அந்த மாதிரி அம்பாளோட தேர் அந்த பள்ளத்துலேருந்து விடுபட்டு ரொம்ப அழகாக தேர் நகர்ந்து ஊர்வலம் வந்தது. அம்பாளே அம்பாளோட தேரை இழுக்கிறா அப்படின்றது என்ன அதிசயம் பாருங்கோ. இதெல்லாம் யாரால சாத்தியமாகும்? ஆயிரக்கணக்கான பேர் இழுக்க முடியாத ஒரு தேர் வடம் பள்ளத்தில் மாட்டின்னு இருந்த அந்த சக்கரம் சேஷாத்ரி சுவாமிகள் கைப்பட்ட உடனே லாவகமாக வெளியில வந்துடுது. இதுதான் மகான்களோட அனுகிரகம்ன்றது. இதே மாதிரி இன்னொரு குழந்தைக்கு ரொம்ப அருமையாக அம்பாளோட தரிசனத்தை காமிச்சிருக்கார் சேஷாத்ரி சுவாமிகள். வெங்கட்ராமன்னு ஒரு பையன், 15 வயசு பையன். சந்தியாவந்தனம் விடாமல் பண்ணி காயத்ரி மந்திரம் சொல்லக்கூடிய ரொம்ப சத்தான குழந்தை அவன். ஒரு நாள் சாயங்காலம் சந்தியாவந்தனம் பண்ணிட்டு பட்ட பட்டையாக நெத்தியில கைகளெல்லாம் விபூதி இட்டுண்டு அருணாச்சலேஸ்வரர் கோவிலுக்கு போயின்னு இருக்கான். அந்த குழந்தை அம்பாள் தரிசனத்துக்காக போயின்னு இருக்கான். அந்த மாதிரி போயின்னு இருக்க பையனை இளையனார் கோவில்கிட்ட பிடிச்சுட்டார் சேஷாத்ரி சுவாமிகள். இங்கே வா, இங்கே வா, எங்கே போற அப்படின்னு கேட்டார். அம்பாள் தரிசனம் பண்ணுறதுக்கு தான் போகிறேன் அப்படின்னு சொன்னான் வெங்கட்ராமன். அம்பாள் தரிசனத்துக்கு போறியா? இங்கேயே நீ அம்பாளை பார்க்கறியா அப்படின்னு கேட்டார் சேஷாத்ரி சுவாமிகள். வெங்கட்ராமனுக்கு ஒன்றுமே புரியல. அம்பாளை இங்கே தரிசனம் பண்ணுறதா? அம்பாள் இங்கே இல்லவே இல்லையே, அங்கே பாருங்கோ, அதோ தூரத்தில் அம்பாள் சந்நிதி, அங்கே தான் அம்பாள் தரிசனம் அப்படின்னு அந்த குழந்தை ரொம்ப வெகுளித்தனமாக சொன்னான். சேஷாத்ரி சுவாமிகள் என்ன பண்ணார், தன்னோட கைகளால் வெங்கட்ராமனோட கண்களை மூடி, இப்போ நீ அம்பாளை தரிசனம் பண்ணு பார்க்கலாம், உனக்கு அம்பாள் கண்களுக்கு தெரியவா அப்படின்னு சொன்னார். அவ்வளோதான், ஆலயத்துக்குள்ள இருக்கிற அதே அபிதகுஜாம்பாள் அவனோட கண்களுக்கு, அதுவும் மூடிய அந்த கண்களுக்கு ரொம்ப அழகா தரிசனம் கொடுத்தா. கொஞ்ச நேரம் கழிச்சு கண்ணை திறந்த உடனே சேஷாத்ரி சுவாமிகள் கேட்டார், என்ன அம்பாள் தரிசனம் ஆச்சா? அம்பாள் எப்படி இருந்தா சொல்லு பார்க்கலாம் அப்படின்னார். மஞ்சள் புடவை கட்டிண்டு, மல்லிகைப்பூ மாலை சாத்திண்டு, தலையில கிரீடம், இடுப்புல தங்க ஒட்டியானம், அப்பப்பா சொல்றதுக்கே பிரமிப்பா இருக்கு, காலில் தண்டை கொலுசு போட்டுண்டு அவ்வளோ அழகா இருந்தா அப்படின்னு வெங்கட்ராமன் சொன்னான். தரிசனம் பண்ணிட்டியோன்னோ, இப்போ நீ சந்நிதிக்கு போ, சந்நிதியில போய் அம்பாளை தரிசனம் பண்ணிட்டு வா அப்படின்னு அனுப்பி வச்சுட்டார். வெங்கட்ராமன் உள்ள சந்நிதிக்கு போய் அம்பாளை பார்த்தது தான் தாமதம். என்ன ஒரு ஆச்சரியம்! அதே கலர் உடை, அதே புடவை, அதே மாதிரி நகை அலங்காரம். வெங்கட்ராமனுக்கு ஆச்சரியம் தாங்க முடியல. அம்பாளை தரிசனம் பண்ணிட்டு ஆத்துக்கு ஓடி வந்து அங்கே இருக்கிற அத்தனை பேர்கிட்டையும், ஆற்றுல இருக்கிறவா எல்லார்கிட்டையும் சொல்லிட்டான், சுவாமிகள் இந்த மாதிரி அனுகிரகம் பண்ணார், நான் இப்படி அம்பாளை தரிசனம் பண்ணேன். ஆற்றுல அவன் எல்லார்கிட்டையும் சொன்னது அந்த ஊருக்கே தெரிஞ்சு போயிடுத்து.
சேஷாத்ரி சுவாமிகள் எப்படி அனுகிரகம் பண்ணியிருக்கார் பாருங்கோ அப்படின்னு ஊர் பூரா பரவிடுத்து. ஒவ்வொரு நாளுமே யார் யார் மூலமாகவோ சேஷாத்ரி சுவாமிகள் அவருடைய மகாத்மியம் எல்லாருக்கும் பரவின்றிருந்த காலம் அது. இன்னும் நிறைய இருக்கு சேஷாத்ரி சுவாமிகளோட அனுகிரகம். தொடர்ந்து தெரிந்து கொள்வோம். இணைந்திருங்கள் Namba Aathu Periyava சேனலுடன். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஸ்ரீ மகாபெரிவா சரணம்.